ஆ போ. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? ஒரு வழியாக வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஊருக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, நேற்று வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா பஸ்ஸெலாம் செம்ம ஸ்டாண்டிங்லேயே வந்துட்டு இருந்ததுங்க. அதனால் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. ஒரு சைடு வந்துட்டு மழை பேஞ்சிக்கிட்டே இருந்தது. ஒரு வழியாக நம்ம சொந்த ஊருக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வினோதா பாப்பாலாம் எங்கன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் இருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் சும்மா இந்த காட்டு சைடு வரலான்னு வந்தால் எப்படி இருக்குது பாருங்கள். காடு சூப்பராக இருக்குல்ல? சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க வீட்டில் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீட்டில் போயிட்டு பாப்பா வினோதாலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாப்பா, ஹேய், என்ன பண்ணுற? குடத்துல என்ன பண்ணுற? தண்ணி மக்க போறியா? ஆ ஆ ம் சரி தட்டு. ஆ தட்டு வருது அங்கே இரு. முடியா முடியா.
ஆக்கி போட்டுக்கலாம்.
ஆ நட நட, நீ பிடிக்காத விடு. வா வா. ஆ வா வா வா, விட்டுரு விடு. என்னதான் பண்ணுன்னு பார்ப்போம்.
திரும்பியே ஊந்துற போகுது.
ஏப்பா ஒடியா, அது உளுந்தாலும் இப்போ ரொம்ப. வா வா
வா தியா வா.
வா
நான் அதை நடக்க ஏதாக்குன்னா நீ வீடியோ எடு.
உயரமா இருக்கு.
வாடா. ஆ போ, அந்த சைடு போய். இப்போ நீ அந்த சைடு போய் கூப்பிடு போ.
தியா தியா
ம் ம்
வா
போ, விடு விடு, அந்த சைடு போ. நீ பாத்திரத்தை எடுக்கிறது வருது. பாத்திரம் எடுக்க வேணாம், கழுவுன பாத்திரம். போ. ஆ
வா
ம் போ.
வா.
அதுக்குள்ளே கைய விட வேணாம்.
இந்தா உனக்கு பிடிச்ச வடிகட்டி.
அந்த சைடு போடு. ஆ
இந்தா. ஏய் தியா குட்டி
போ போ. ஆ வருது பாரு. ஆ போ. ஆ
இப்படிதான் விடணும். அதான் கீழே பூமியில கால் வச்சு நடக்கணும்.
ஓடு ஓடு.
அப்பதான் காலுக்கு தெம்பு. இந்த வண்டி வண்டின்னு வண்டியில விட்டா அது வண்டி உருட்டிக்கிட்டு இறங்க, அது காலை தூக்கிட்டே இற வேண்டியது.
வா வா வா. ம் ஏ இரு, வந்து எடுக்கட்டும். வந்து எடு வா. ம் ம் தாத்தா வந்துட்டாரோ. ம் சரி எடு.
ஓ இந்தா இங்க பாரு.
இங்கே வா, இங்கே வா. ம் ஏ அவ்வளோ தூரம் போடாது, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே போடு. ஆ வா எடு.
மாமாவை பார்க்குறா.
ம் வா. ஆ விட்டுரு விட்டுரு. ஏ போதும். இந்த ஒரு நாள் விடு, வெயில் வேறு அடிக்குது. ஏடு ஓடு.
எட்ரா, ஓடு ஓடு ஓடு.
பாக்ஸில் இந்த குக்கர் அது இதுன்னு வந்து மிர்ச்சி அது இதுன்னு
ஏ
பிளான்ட் ட்ரெஸ் மாற்றிட்டியா? ஆ ஏய் தியாப்பா அங்கே இருங்க, அதையும் பிடிச்சிட்டு ஏறுது. ஆ ஜா ஜா ஜா. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு குட்டி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய் பாய் சொல்லு. ஏய் இங்கே இரு. பாய்
பாய் சொல், பாய்.
பாய்.
ஊற்றிட்டு ஒரு பானை போட்டு.
ஆ பாய்.